சிட்டி யூனியன் பேங்க் வழங்கும் Kalyanamalaiயின் சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
நரசிம்மரினுடைய அவதார திருநாளை நாம் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த நல்ல நேரத்தில் அகோபிலம் பயணத்தை பற்றி நான் உங்களோடு தொடர்ந்து பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். சென்ற 3 பகுதிகளாக 7 நரசிம்மரை நாம் தரிசித்து விட்டோம். இப்பொழுது 8வது 9வது narasimar, அதாவது பாவன narasimar, பார்கவ narasimar, இவர் இருவரையும் தான் நாம் இந்த பகுதியில் தரிசிக்க போகின்றோம். வாருங்கள், என்னோடு அகோபிலம் பயணிக்கலாம். எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பாதங்களை வணங்கி நாம் இப்பொழுது அகோபிலம் யாத்திரையை தொடர்கின்றோம். சென்ற 3 பகுதிகளில் முதலில் ஜுவாலா narasimar, தொடர்ந்து மாலோல narasimar, வராக narasimar என்னும் கொரோதா narasimar, அகோபிலேசன் அவரை தரிசித்தோம். சக்கரவட நரசிம்மரை தரிசித்தோம், கராஞ்ச நரசிம்மரை தரிசித்தோம், யோகானந்த நரசிம்மரை நாம் தரிசித்தோம். இவர்கள் அனைவரையும் காலையில் விடியற்காலையில் தொடங்கி மதியத்திற்குள்ளாக நாம் தரிசித்து விட்டோம். இதற்கு பிறகு நம்முடைய மதிய உணவை அருந்திவிட்டு நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். இந்த 3:30 மணிக்கு வந்து ஜீப் வரும், அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்மோடு கூட வந்த வழிகாட்டி சொன்னார். அந்த ஓய்வெடுத்துக்கிற மனநிலைக்கே நாங்கள் எதுவுமே போகலை, ரொம்ப மகிழ்வோடு இருந்தோம். ஆஹா, எல்லாத்தையும் முடிச்சாச்சு, இனிமேல் இந்த 2 நரசிம்மரை தரிசித்தால் நம்முடைய வாழ்க்கையின் பயன் கிடைச்சிரும் அப்படின்னு நாங்கள் யோசித்தோம். அந்த வகையில் ரொம்ப மகிழ்வோடு 3:30 மணிக்கு நாங்கள் இந்த ஜீப் யாத்திரைக்கு தயாரானோம். அந்த ஜீப் யாத்திரை என்பது ஹைவேஸில் போகிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்தது. அப்போ என்ன நினச்சோம் அப்படின்னா, என்னது இது, கார்லேயே வந்திருக்கலாம், இதுக்கு எதுக்கு ஜீப்பெல்லாம் மாற்றினாங்க, ஏசி கிடையாது ஒன்றும் கிடையாது அப்படின்னு யோசித்தோம். ஆனால் அந்த ஹைவேஸ்லேருந்து இறங்கி அது காட்டுப்பாதையை அடைந்த பிறகு ஒரு 10 நிமிட பயணத்திற்கு பிறகு அந்த பயணம் அப்படிங்கிறது முற்றிலுமாக மாறிப்போனது. எப்படின்னா, அப்படியே ஒட்டுமொத்த காடு, அந்த காட்டில் இருக்கிற பாதைங்கிறது ரொம்ப ரொம்ப கரடு முரடான பாதை. அந்த பாதையில் வந்து ஜீப்பு ஏறி இறங்கி ஏறி இறங்கி இந்த ரோலர் கோஸ்டரில் போகிற மாதிரி இருந்தது. அந்த கையை வந்து அந்த மேலே பிடிச்சிக்கிறோம் பாருங்க, அதை விட்டு இறக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாத அளவில் த்ரில்லிங்கான பயணம்னு சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு அனுபவமாக தான் அது இருந்தது. கிட்டத்தட்ட 2 மணி நேர பயணத்திற்கு பிறகு நாங்கள் அந்த பாவன நரசிம்மரை அடைந்தோம். அந்த பாவன narasimar என்பது அவரை பார்த்த பிறகுதான் தெரிந்தது, 2 மணி நேரம்லாம் ஒன்றுமே இல்லை, 2 நாட்களாக இருந்தாலும் 2 மாதங்களாக இருந்தாலும் ஏன் 2 வருடங்களாக இருந்தாலும் கூட காத்திருந்து கஷ்டப்பட்டு இந்த நரசிம்மரை தரிசிப்பது என்பது மிக மிக முக்கியமான ஒன்று அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சது. 2 விஷயம் அதில் ரொம்ப முக்கியமான அந்த பாவன நரசிம்மரை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். அதற்கு முன்பு அந்த பாவன narasimar என்பவர் புதனுக்கு அதிபதி, கல்வி, ஞானம், செல்வம் எல்லாவற்றிற்குமான அதிபதி தான் அந்த பாவன narasimar என்பவர். நல்ல நிறைந்த காட்டிற்கு நடுவே குடிகொண்டிருக்கின்றார். ஒரு சின்ன கோவில், அந்த கோவிலுக்கு வந்து 4:30 மணி 5 மணி அதற்குள்ளாக நாம் தரிசித்து விட வேண்டும். மதிய நேரத்துலையும் போக முடியாது, ரொம்ப வெயிலாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நம்ம வந்து ஒரு 5, 5:30க்கு அப்புறம் போனோம்னா இந்த இருட்டில் அந்த பாதையில் நம்ம திரும்பி வர முடியாது. அதனால சரியாக 4:30லிருந்து 5 மணிக்குள் நாம் தரிசித்து விட வேண்டும். அந்த பாவன நரசிம்மர் அப்படிங்கிறவர் வந்து அவருடைய தாயாரின் பெயர் செஞ்சுலட்சுமி அப்படின்னு பேரு. அந்த செஞ்சுலட்சுமி அப்படிங்கிறது வந்து வேடுவர் குலத்தில் பிறந்தவள். எப்படி வந்து வள்ளி வந்து முருகனை அடைவதற்காக வேடுவர் குலத்தில் பிறந்து தவமிருந்து முருகனை அடைந்தாலோ அதே போல் இந்த செஞ்சுலட்சுமியும் வேடுவர் குலத்தில் பிறந்தவள், தவமிருந்து இந்த பெருமாளை அடைவதற்காக காத்து கொண்டிருக்கா. அந்த செஞ்சுலட்சுமிக்கு வந்து இரண்யவதம் முடிஞ்ச உடனே அப்படியே வந்து என்ன ஆயிடுது அப்படின்னாக்க, அவங்க தான் தாயார் இங்கே காத்துட்டு இருக்காங்கிறது பெருமாளுக்கு வந்து உடனடியாக உரைத்து உடனடியாக செஞ்சுலட்சுமியை தேடி வருகின்றார். அவர்கள் இருவருக்குமான கல்யாணம் முடிஞ்சு செஞ்சுலட்சுமி தாயாரை மடியில் அமர்த்தி கொண்ட பிறகுதான் நரசிம்மனின் உக்ரம் தணிந்தது அப்படின்னு அந்த இடத்துல இருக்கிற அவர்களினுடைய மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்கின்றது. இங்கு வந்து பரத்வாஜ முனிவருக்கு வந்து இந்த பிரம்மகத்தி தோஷத்தை போக்கியவராம் இந்த பாவன நரசிம்மர். இது வந்து வேடுவர்களுக்கு எல்லாம் குலதெய்வம் என்பதனால வந்து ரெண்டு ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கு. அதாவது பெருமாள் 48 நாட்கள் வந்து எல்லா கிராமத்துக்கும் போகிறான். தனக்கு வரக்கூடிய மனைவி எங்க இருக்காங்கிறத தேடுவதற்காக அவர்களுடைய கிராமங்கள் அனைத்திற்கும் வந்து பெருமாள் போவரான். அந்த மாதிரி 48 நாட்கள் விழா இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி வேடுவர்களுக்கு எல்லாம் இவர் குல தெய்வம் என்பதனால் இங்கே பலியிடுறது, காவு கொடுக்கறது இதெல்லாமும் இங்கே சம்பிரதாயமா இருக்கு. இந்த வேடுவர் குலத்தில் இருக்கிற எல்லாருமே தங்களுடைய மாப்பிள்ளையாக இந்த பெருமாளை வழிபடுகின்றார்கள். இந்த நரசிம்மர் வந்து இந்த 9 நரசிம்மர்லேயே சம்திங் ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நரசிம்மர். இந்த நரசிம்மர் புதனுக்கு அதிபதியாக இருப்பதனால் இவர் கல்விக்கு அதிபதி, செல்வத்திற்கு அதிபதி. அதே மாதிரி உடம்பை பொறுத்த வரைக்கும் நரம்பு தளர்ச்சி இதெல்லாம் இருக்கிறவாளுக்கு வழிபட வேண்டிய தெய்வம் தான் இந்த பாவன நரசிம்மர். இதற்கு இன்னொரு கதையும் இருக்கின்றது, ஆதிசங்கரர் சம்பந்தப்பட்ட கதை. அது என்னன்னா, நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், ஆதிசங்கரர் தான் இந்த நம்முடைய சனாதன தர்மத்தில் இருக்கும் வழிபாட்டு முறைகளை எல்லாம் நெறிப்படுத்தியவர். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, சிவனை வழிபடுவது சைவம், மகாவிஷ்ணுவை வழிபடுவது வைணவம், சக்தியை வழிபடுவது சாக்தம், அதே மாதிரி முருகனை வழிபடுவது கௌமாரம், கணபதியை வழிபடுவது காணாதிபத்தியம், அதே மாதிரி சூரியனை வழிபடுவது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதாவது நவகிரக வழிபாடுன்னு வச்சுக்கலாமே, அதெல்லாம் சௌரம். இப்படியாக வழிமுறைப்படுத்தி நாம் எல்லோரும் ஒரே தர்மத்தில் இருப்பவர்கள், வழிமுறை தான் வேறு வேறே தவிர நாம் அனைவரும் ஒரே தர்மத்தில் இருப்பவர்கள் அப்படிங்கிறத எடுத்து சொல்வதற்காக மிகுந்த பிரயத்தனப்பட்டவர் தான் அந்த ஆதிசங்கரர். அவர் வந்து பகவானை அடைவதற்கு ஒரு வழி என்பது எளிமையான பாதையாக இருக்க வேண்டுமே தவிர கரடு முரடாக நாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுலையும் குறிக்கோளோடு இருந்தார். அப்பதான் காபாலிகர்கள்லாம் அப்போது இருந்த காலம் அது. அந்த காபாலிகர்களுக்கு தான் இந்த ஆதிசங்கரரை கண்டாலே பிடிக்கவில்லை. அவர்கள் இந்த வழியாக நரசிம்மரை தரிசிப்பதற்கு ஆதிசங்கரர் வந்த பொழுது ஆதிசங்கரனுடைய கையை வெட்டிட்டாங்க. அந்த மாதிரி காபாலிகர்கள் ஆதிசங்கரரின் கையை வெட்டிய பொழுதுதான் ஆதிசங்கரர் நரசிம்ம கராவலம்ப சோஸ்திரம் சொல்லி அவருடைய கை மீண்டும் வந்தது என்பதுதான் ஒரு வரலாறு இருக்கின்றது. அப்பேற்பட்ட பிரத்யக்ஷ தெய்வம் பரத்வாஜரின் பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கியவர், வேடுவர் குலத்தில் பிறந்த செஞ்சுலட்சுமியை தன் தாயாராக ஏற்றுக்கொண்டவர், ஆதிசங்கரருக்கு அருள் புரிந்தவர். இப்பேற்பட்ட நரசிம்மரை தான் நாம் இந்த பகுதியில் பாவன நரசிம்மராக தரிசித்தோம். இந்த பகுதியில் இந்த காட்டுக்கு நாங்கள் 2 மணி நேரம் பயணம் பண்ணி வந்தாச்சு. மணி 5 ஆயிடுத்து. 7 மணிக்குள் அடுத்த கோவில் மூடிவிடுவார்கள். அந்த கோவிலுக்கு நாங்கள் செல்ல வேண்டும். அந்த பயணத்தை நாம் விரைவாக தொடரலாம்.